நடிகையாகவும் பாடகியாகவும் பலருக்கும் பரிச்சயமான tkkala பேட்டி ஒன்றில் தனக்கு இளையராஜா பாடுவதற்கு வாய்ப்பு தராதது குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறார். தான் பாடிய பாடல்களில் ஆரம்பத்தில் இளையராஜா இசையமைத்தார். ஆனால் அவருடைய பாடல்களில் எனக்கு வாய்ப்பு தரவில்லை என்று தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கும் நிலையில் கில்லி திரைப்படத்தில் பிரகாஷ்ராஜின் அம்மாவாக tkkala நடித்திருப்பார். அவரை பார்த்ததும் அம்மாடி, இப்படி ஒரு அம்மாவா, இதுபோல யாருக்கும் ஒரு மாமியார் கிடைக்கவே கூடாது என்று பல பெண்கள் பயந்து போகும் அளவில்தான் அவருடைய கேரக்டர் அமைந்திருந்தது. ஆனால் அவர் ஒரு பிரபலமான பாடகி என்பது ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். பல வருடங்களுக்கு முன்னால் வெளியான அகத்தியர் திரைப்படத்தில் இடம்பெற்ற தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்ற பாடலை பாடியது இவர்தான் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? அதுபோல முன்னணி இசையமைப்பாளர்கள் பலரின் படங்களில் இவர் பல பாடல்களை பாடியிருக்கிறார். அதுபோல ராஜபாட் ரங்கதுரை திரைப்படத்தில் இடம்பெற்ற பந்தனம் பந்தனம் பாடல், பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் இடம்பெற்ற போய்வா நதியலையே என்ற பாடலையும் tkkala தான் பாடியிருப்பார். அதுபோல ஏ ஆர் ரஹ்மான் இசையில் டூயட் படத்தில் இடம்பெற்ற குளிச்சா குற்றாலம் பாடல், கருத்தம்மா படத்தில் இடம்பெற்ற ஆறாரோ ஆரிராரோ என்ற பாடலும் இவர்தான் பாடியிருந்தார். அதுபோல மறுமலர்ச்சி, தாஜ்மஹால், சிவப்பதிகாரம் என்று பல படங்களில் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை பல பாடல்களை பாடி அசத்திருக்கிறார் tkkala. அதோடு நடிகையாகவும் கில்லி படத்தில் மட்டுமல்லாமல் கஸ்தூரிமான், வெயில், குருவி, நீ உன்னை அறிந்தால், பிரிவோம் சந்திப்போம், காடு, ஐ போன்ற பல படங்களில் நடித்து அசத்தியிருப்பார் tkkala. வெள்ளித்திரையில் மட்டுமல்லாமல் சின்னத்திரையில் சன் டிவியில் சமீபத்தில் முடிவடைந்த எதிர்நீச்சல் சீரியலிலும் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் தான் பல பாடல்கள் பாடியிருந்தாலும் தனக்கு இளையராஜா ஒரு படத்தில் கூட வாய்ப்பு தரவில்லை என்று தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருந்தார். இளையராஜா நான் பாடிய நந்தா என் நிலா என்ற படத்தில் கீபோர்டு வாசித்திருந்தார். அதுபோல ஒரு ஊதாப்பூ கண் சிமிட்டுகிறது என்ற ஒரு படத்திலேயும் இளையராஜா தான் கீபோர்டு வாசிச்சாரு. நான் அந்த நேரத்தில் தட்சிணாமூர்த்தி என்ற ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் இசையமைத்த அந்த ரெண்டு படங்களிலும் பாடியிருந்தேன். அந்த ரெண்டு படங்களிலும் இளையராஜா தான் கீபோர்டு வாசித்தார். அதற்கு பிறகு இளையராஜா இசையமைத்த படங்களில் எனக்கு வாய்ப்பு தரவே இல்லை, என்னவென்றும் தெரியவில்லை. அவர் எனக்கு ஆரம்பத்தில் கீபோர்டு வாசித்திருக்கிறார். ஆனால் அவருடைய பாடல்களில் எனக்கு வாய்ப்பு தரவில்லை. நான் செங்காந்து மண்ணிலே என்ற ஒரு படத்தில் நடித்திருந்தேன். அந்த படத்திற்கு இளையராஜா தான் ப்ரொடியூஸ் பண்ணினார். ஆனால் அவருடைய இசையமைப்பில் tkkalaன்னு என்னை கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு தரல. பல மியூசிக் டைரக்டர்களிடம் நான் பாடியிருக்கிறேன். கிட்டத்தட்ட எல்லா மியூசிக் டைரக்டர்களிடமும் நான் பாடியிருக்கிறேன். ரவிக்குமார், சங்கர் கணேஷ் மட்டுமல்லாது பழம்பெரும் மியூசிக் டைரக்டர்கள் இசையில் நான் பாடியிருக்கிறேன். ஆனால் இளையராஜா சார் எனக்கு வாசித்து இருக்கிறாரே தவிர அவருடைய இசையில் எனக்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. அவருக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்க இஷ்டமில்லை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் நினைச்சிருந்தா எனக்கு பாட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரை தடுக்க வேற யாரும் கிடையாது. எத்தனையோ மொழி நடிகைகளுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நான் பல வருடங்களாக சினிமாவில் பாட்டு பாடினாலும் இளையராஜா எனக்கு இதுவரைக்கும் வாய்ப்பு தரவில்லை என்று அந்த பேட்டியில் tkkala பேசியிருக்கிறார்.
மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.